மண்ணை முதல்ல வளப்படுத்தணும். ஒரு வேளாண்மைக்கு 3 காரணிகள் முக்கியம். என்னென்ன? வளமான மண், போதுமான ஈரம், தண்ணீர் அல்ல ஈரம், தேவையான சூரிய ஒளி, வெப்பம். இப்ப நம்ம முதல் அடியே எங்க விழுது அப்படின்னா வளமான மண். வளமான மண் இங்க எங்க இருக்கு? இல்லையே. இப்ப மண்ணை வளப்படுத்துவது எப்படி? இங்க துவங்கணும்னா பல பிரச்சனை இருக்கு. என்ன பிரச்சனை? இன்றைக்கு மாடு எத்தனை இருக்கு அப்படின்னா பால் காசுக்காக நாங்க பால் மாட்டை வச்சிருக்கோம், அவ்வளவுதான். பால் காசு கிடைக்குது எனக்கு, 15 நாளைக்கு ஒரு தடவை வருமானம், அதனால பால் மாடு வச்சிருக்கிறோம். இந்த பால் மாட்டுக்கு நான் போடுற புல்லு எல்லாம் நல்ல முத்துன விதையர் கூட இருக்கிறது, அதுதான் நான் பால் மாட்டுக்கு போடுறேன். இப்ப சாணியை வாங்கி கண்மணி இந்த தடவை ஆசையா வயலுக்கு போட்டுது அப்படின்னா அந்த பயிர்லயே களை வெட்டும் போது வர வேலையாள் சொல்லி கண்டுபிடிச்சிடும், நீ எருவை வந்து போட்டிருக்கியா அப்படின்னு. ஆக எரு குழி என்ற ஒரு விஷயத்தை இந்த பரம்பரையே மறந்துருச்சு பாரு. எருவை மக்க வச்சு போடணும். அருமையான பழமொழி. ஆட்டரு அவ்வருடம் மாட்டரு மறுவருடம். இன்னொருத்த ஒருபடி மேல போய் சொன்னா ஆட்டாம்புழுக்க அன்னைக்கே மாட்டெரு மக்குனாதான். என்ன எளிமையான தொழில்நுட்பம் கொண்ட பழமொழி பாருங்க. அப்ப மாட்டெருவை மக்க வச்சு பயன்படுத்தணும். எப்படி மக்க வைக்க வேண்டும்? 6 அடி ஆழம் குழி தோண்ட வேண்டும். அந்த குழியில எருவை போடணும். ஒரு வருஷம் நல்லா சூடேறும். எரு அள்ளுனோம்னா கால் அவ்வளவு நீர்க்கடுப்பு வந்த அளவுக்கு சூடு இருக்கும். அதை வெட்டி மேல போடணும். இந்த சூட்டுல அந்த விதையெல்லாம் கருகி போயிடும். அதுக்கப்புறம் மேல போட்டு ஆற போட்டு அதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். கிட்டத்தட்ட மண் வாசனை வர வேண்டும். மண் வாசனை வந்த எருவை கொடுத்தால்தான் அது சால சிறந்தது. இன்னைக்கு யாராவது கொடுக்குறோமா? இல்ல. எப்படி தெரியுமா கொடுக்கிறோம்? சமைக்காத உணவை கொடுக்கிறோம். அவசரமா வீட்டுக்கு வந்துட்டோம், கண்மணி வீட்டுக்கு ரொம்ப அவசரமா போயிட்டேன், சாப்பாடு கொடுக்கணும். என்ன பண்றது? சமைக்க நேரம் இல்ல, அவரு பசிக்குதுன்னு துடிக்கிறார். அருள் ஒரு பக்கம் துடிக்கிறார், அவருக்கு ஏதாவது சாப்பாடு கொடு அப்படின்னு. சரிங்க சார், ஒரு 1/4 கிலோ அரிசி, ஒரு 100 கிராம் பாசி பயிறு, என்ன சார் சாப்பிடுங்க பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு கொடுக்கும். கண்மணி அப்படி கொடுப்பியா? வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் பொறுங்க, 10 நிமிஷம் சமைச்சு கொடுத்தார். என்னது சமைச்சு கொடுத்து? ஏன் அந்த அரிசியும் பருப்பையும் சமைக்காத சாப்பிட்டா என்ன நடக்கும்? என் வயிறு கெட்டு போயிடும், ஜீரண மண்டலமே கெட்டு போயிடும். அப்ப அதுக்காக சமைத்து கொடுக்கின்றோம். அதே போல எருவை மக்க வைத்து கொடுக்கணும், அதுதான் உண்மையான சமையல். ஆக மக்க வைத்து கொடுத்தால்தான் ஆக சிறந்த எரு அது. எங்களுடைய பரிந்துரையில எல்லாம் பாத்தீங்கன்னா நன்கு மக்கிய தொழு உரம் தான் எழுதியிருப்போம். நீங்க வேளாண் துறையாக இருக்கட்டும், வேளாண் பல்கலைக்கழகமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வெல் டீகம்போஸ்ட் ஃபார்ம் அண்ட் மெனியூர் தான் எழுதியிருப்போம். ஆக மண்ணை வளப்படுத்துவதில் அந்த எரு குழியில போட்டு பண்ணணும். ஆக என்னுடைய தொழில்நுட்பத்தை இங்க முதல்ல ஆரம்பிச்சோம். சரி, ஆனா இன்னைக்கு எரு கிடைக்கிறதே கஷ்டம். அப்ப என்ன பண்ணணும்? மக்க வச்சு கொடுக்கலாம், ரைட்டு. ஆனா அதுவும் கிடைக்கிறது கஷ்டம். வேற என்ன பண்ணலாம்? மண்ணை வளப்படுத்துவதற்கு பலதானிய விதைப்பு. இந்த பலதானிய விதைப்பு தபால்கர் ப்ரொஃபசர் சொல்லி, நம்மாழ்வார் ஐயா சொல்லி இருக்கு. இன்றைக்கு நிறைய ஒரு இங்க இருக்க நம்ம திருவாரூர் மாவட்டம் தஞ்சாவூர் டெல்டா பகுதியில் இருக்க எல்லாத்துக்கும் தக்கப்பூண்டு சணப்பு விதைக்கிறதுனா தெரியும். நஞ்சையில முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே விதைச்சிருக்கீங்க. ஆனா எவ்வளவு விதை போடணும்? 20-25 கிலோ விதை போடணும். சரி, வேற நெருக்க விதைக்க வேண்டுமா? எப்படி விதைக்க வேண்டும்? ஆக இந்த விஷயத்துல நஞ்சைக்கு ஓகே, நான் கடலை போடணும், வெங்காயம் வைக்கணும், எள்ளு போடணும், தோட்டக்கலை பயிர்கள்லாம் பண்ணணும், மண்ணை வளப்படுத்தணும். இதுக்கு என்ன பண்ணலாம்? பலதானிய விதைப்பு. இந்த பலதானிய விதைப்பு 20 கிலோ போதுமா? 20 வகையான தானியம் 20 கிலோ போதுமா? இது யோசனை பண்ணிட்டு இருக்கும் பொழுதுதான் நிறைய நெல்லு நாத்த போய் பார்த்தேன். நெல்லு நாத்த பார்த்தா இங்க அந்த தோல்ல சிவப்பு துண்டு போட்டுறீங்களா அண்ணா? உங்க பேர் என்னன்னு? உங்க பேர் தான், உங்க பேர் தான். ஊதா கலர் சட்டை, மகிழன். மகிழன் தோட்டத்துக்கு போனோம்னா ஒரு 3 சென்ட்ல இல்லைன்னா 1 சென்ட்ல 30 கிலோ நெல்லை நெருக்க விட்டுருப்பார். ஏன் இவ்வளவு நெருக்க விட்டீங்கன்னு? களை வரக்கூடாது, எனக்கு புடுங்கும் போது நல்லா பயிர் வளரணும் வரணும், அதனால நெருக்க விடுறேன் அப்படின்னார். இந்த தொழில்நுட்பத்தை கையில் எடுத்தேன். ஆக களை வரக்கூடாது. இன்னைக்கு பெரிய பிரச்சனையே கலை தான். எல்லா விவசாயியும் விரும்பி குடிக்கிற விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா களைக்கொல்லி தான். எல்லா விவசாயியும் விரும்பி குடிக்கிற விஷம் களைக்கொல்லி. ஏன்னா களைக்கொல்லி இல்லைன்னா அவ்வளவுதான் என் பாடு. ஆக களையை கட்டுப்படுத்த என்ன வழி? இப்ப நெருக்க விதைக்கணும். என்னுடைய சாயில்ல களை விதைகளின் வங்கி இன்னும் 7 ஜென்மத்துக்கு போதுமான அளவுக்கு விதைய வச்சிருக்கு. எங்க பசுபதி ஐயா நினைக்கிறார், களையெல்லாம் முளைக்க விட்டு உழவு ஓட்டிட்டா களையெல்லாம் குறைஞ்சிக்குங்க அப்படிம்பார். வாங்க ஐயா, நம்ம 2 பேரும் சேர்ந்து 7 வருஷத்துக்கு ஓட்டுனாலும் களையோட அளவும் குறையாது. ஏன்னா அந்த அளவுக்கு விதை வங்கி அங்கே இருக்கிறது. ஆக களையை குறைக்கணும், மண்ணை வளப்படுத்தணும். அப்ப 100 கிலோ விதையை போடுவோம். ஒரு சென்ட்டுக்கு 1 கிலோ.
அப்படின்னு தொழில்நுட்பத்தை கையில் எடுத்து 20 தானியத்தை முளைப்பு திறன் மட்டும் கொண்ட தானியங்களை சேகரிச்சு முதல்ல மண்ணை வளப்படுத்த ஆரம்பிச்சோம். என்ன விதியை மாத்தணும்னா, முதல்ல 100 கிலோ விதை, அடுத்து 30 நாளையில நார் வரத்துக்கு முன்னாடி மடக்கி உழுறது. ஏன்னா அந்த நெல்லில் ஒரு பெரிய தொழில்நுட்பம் இருக்கிறது. என்ன தொழில்நுட்பம் அப்படின்னா, நெல்லு நாத்தை எப்ப நீங்க நடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சோம் அப்படின்னா, மகிழன் சொல்லுவார் 35 நாளையில நடலாம் சார், ஆனால் 5 இலை இருக்கும் போது நடணும். இப்ப எனக்கு 5 இலை எப்ப இன்னைக்கு வரும்னு கேட்டீங்கன்னா 9வது நாள் வந்துரும், இல்ல 11வது நாள் 5 இலை வந்துரும். ஆனால் 35 நாளையில நடணும், 11வது நாள் 5 இலை வந்துரும். இந்த இலைய அதுக்கு மேல வளர விடாம பாத்துக்கணும். என்ன பண்ணணும்? நான் நெருக்கி விதைக்கணும். விதைய நெருக்கி விதைச்சேன்னா அது வளராது. அதே போல நல்ல பொச பொசன்னு இருக்கணும். மண்ணுக்குள்ள அப்படியே மடக்கி உழுதா உடனே மக்கி போயிடணும். அதுக்கு நெருக்கமாக விதைக்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 5 டன் பசுந்தாள் உரம் வேணும். ஆக அதுக்கான சிறந்த வழி 30 நாளையில நார் பாயறதுக்கு முன்னாடி 20 வகையான தானியங்கள், பயிர் வகையில ஒரு 4 தட்டைப்பயிறு, உளுந்து, பாசிப்பயிறு, கொண்டக்கடலை. தானியங்கள்ல ஒரு 4 சோளம், கம்பு, கேவுரு, தெனை. எண்ணெய் வித்துக்கள்ல ஒரு 4 எள்ளு, சூரியகாந்தி, ஆமணக்கு, நிலக்கடலை. அடுத்து உரப்பயிர்கள்ல ஒரு 4 உரப்பயிர்கள்ல தக்கப்பூண்டு, சணப்பு, நரிப்பயிறு, கொளஞ்சின்னு சொல்லணும், நாங்க கொள்ளுன்னு மாத்திட்டோம் விலை. இன்னைக்கு கொளஞ்சியோட விலை 360 ரூபா தான், அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. அதனால கொள்ளு. அப்புறம் வாசனை திரவியங்கள், கொத்தமல்லி, வெந்தயம், சீரகம், கடுகு. ஆக இதையெல்லாம் தேவை எவ்வளவு கிடைக்கிறதோ ஒரு 100 கிலோ சேர்த்து நல்லா விதைக்கலாம். அதுல நேத்து எங்களுக்கு ஒரு புதிய அனுபவம் கிடைச்சிருக்கு. நஞ்சை, உங்க நஞ்சை பகுதியில சோளம், கம்பு, எள்ளுலாம் சரியா முளைச்சு வர மாட்டேங்குது. நாங்க ஈரம் அதிகமா இருக்கனால புளிச்சு போயிடுது. அதனால இப்ப நாங்க பலதானிய விதைப்புல தோட்டக்கலைக்கு அல்லது மேட்டு பயிருக்கு எல்லாத்துக்குமே 100 கிலோ விதைய விதைச்சி 30 நாளைக்குள்ள மடக்கி உழணும் அப்படின்னு ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தணும். அதுதான் இன்னைக்கு என்ன உங்க முன்னாடி ஒரு இயற்கை வேளாண் அறிவியலாளரா அறிமுகப்படுத்தி இருக்கிறது. ஆக பலதானிய விதைப்பில் நாம் கண்ட வெற்றி நிறைய. இந்த ஊர்ல நான் இளஞ்செல்லி அண்ணனுக்கு ஒரு பெரிய கேடயம் கொடுக்கணும், அது இங்க டாக்டர் விட்டு கொடுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் தொடர் ரேஸ்ல ஓடிட்டு இருக்காங்க, அவரு மட்டும் இங்க ஒரு வேலி நிலத்தை எதுவும் போடாம தக்க பூண்டு சணப்பு விதைச்சி பலதானியத்தை விதைச்சு அப்படியே விட்டுருந்தார். நிலத்திற்கு ஓய்வு கொடுத்தார், மண்ணை திரும்ப உருவத்தை மீட்டமைக்கிறது ஒரு வாய்ப்பு கொடுத்தார். இன்னைக்கு உண்மையிலேயே அவருடைய தோட்டத்துல நீங்க எல்லாம் வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க, ரத்தசாலின்னு ஒரு நெல்லுல 104 தூர் கொண்டு வர வச்சிருக்கோம்.
104 தூர் அதை நான் என்னால கொண்டு வர முடிஞ்சு வச்சிருக்கேன். பலதானிய விதைப்பு. அவருடைய தோட்டத்துல தென்னந்தோப்புல நீர் மரம்னு சொல்லுவோம், அதாவது கிளைகள்லாம் அப்படியே நிறைய நீட்டி நீட்டிட்டு இருக்கும், பாலை வராது. ஆனால் இன்னைக்கு எல்லா மரத்திலையும் தேங்காயை கொண்டு வந்திருக்கோம், பருப்புடைய அளவு எடையை கூட்டி இருக்கிறோம். இதுக்கெல்லாம் பலதானிய விதைப்பு. பொள்ளாச்சி பகுதியில் தென்னை மரத்தை இனிமே சாகுபடி பண்ணக்கூடாது என்ற எண்ணத்தை கேரள வாடல் நோய் கொண்டு வந்துருச்சு. கேரள அரசு ஒருபடி மேல போய் இன்னும் 20 ஆண்டுகளுக்கு யாரும் தென்னை மரம் புதுசா நடக்கூடாதுன்னு அரசு ஆணையை வெளியிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நாங்க ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம். அவர் தான் எங்க வேளாண் முற்றத்துடைய முதல் தலைவர் கதிரேசன். அவருடைய தோட்டத்துல நான் முத முதல்ல போய் பார்க்கும்போது 40 பேத்துக்கு மேல களை புடிங்கிட்டு இருந்தாங்க. ஐயா இவ்வளவு பேர் களை புடுங்கணுமா, என்ன பண்ணலாம் சொல்லுங்க. அவர் நம்ம மேல ரொம்ப மரியாதை. பலதானியத்தை விதைச்சு விடுவோம் அப்படின்னு பலதானியத்தை விதைத்து விட்டோம். இங்க இவராவது 350 கிராம், அவர் 300 கிராம்ல இருந்து 480 கிராம் அந்த பருப்போட எடையை கொண்டு வந்தார். களையோட அளவு குறைஞ்சது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பொள்ளாச்சி பகுதியில அவர் தோட்டத்தை இன்னைக்கு போய் பார்த்தாலும் நம்ம ஊர்ல இளநீ என்ன விலைக்கு எடுத்து போறாங்கன்னு எனக்கு தெரியாது. அவருடைய தோட்டத்துல 24 ரூபாய்க்கு இளநியை எடுக்கிறாங்க. அவர் தோட்டத்தில் எடுக்கின்ற விலை 24 ரூபாய். அந்த அளவுக்கு இளநீ எடுக்கிறாங்க. ஆக நான் வேளாண் முற்றத்துல ஒரு 15 தொழில்நுட்பங்களை கொண்டு வந்ததுக்கெல்லாம் இந்த உறவுகள் தான் காரணம். இன்றைக்கு உங்க முன்னாடி அவர் ஒரு ஆசான அறிமுகப்படுத்தினாலும் அந்த அளவுக்கு நம்மை உயர்த்தி பார்த்து சொன்ன வேலைகளை கேட்டு உண்மையிலுமே இளஞ்செழியன் அண்ணன் வந்து என்னுடைய மாணவனா வகுப்பு ஒரு சின்ன பையன் மாதிரி தான் தெரிகிறார். அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இயங்குறாருன்னா நம்ம மேல வச்சிருக்கிற பாசமும் மரியாதையும் தான். ஆக இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் நாங்கள் உருவாக்கியதற்கு விவசாயிகள் தான் காரணம்.